தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய 59ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கிலே திரண்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். ஏறக்குறைய 25 வருடங்களுக்கு முன்பு நாம் மிகச்சிறிய அளவிலே இந்த அஞ்சலி நிகழ்ச்சியை துவங்கினோம். இன்று தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்தியாவிலேயே எந்த தலைவருக்கும் இல்லாத அளவிற்கு லட்சக்கணக்கிலே மக்கள் கூடக்கூடிய அளவிற்கு தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய நினைவு நாளிலே யாருடைய உதவியும் தயவும் இல்லாமல் எவ்வளவோ கட்டுப்பாடுகள் இருந்தாலும் கூட அதையும் தாண்டி நீங்கள் அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நம்முடைய புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நினைவு நாள் நிகழ்ச்சியிலே வேண்டிக் கொள்வது, அதை இப்பொழுது மட்டுமல்ல, கடந்த 25 ஆண்டு காலமாக நான் வேண்டிக் கொள்வது, நீங்கள் என்னதான் மூடி மறைத்தாலும் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய தியாகத்தை மூடி மறைக்கவே முடியாது. தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய பிறந்த நாள் நினைவு நாளை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று எத்தனையோ முறை நாம் சட்டமன்றத்திலே, நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த 10 ஆண்டு காலத்திலேயும் வலியுறுத்தி வந்திருக்கிறேன். இன்றும் அதே கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பெயரை மதுரை விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் என்பதும் நம்முடைய மிக முக்கியமான கோரிக்கை. அந்த கோரிக்கையை நிச்சயமாக மத்திய அரசு நிறைவேற்றி தரும் என்று நம்புகிறோம், நிச்சயமாக செய்திடும் என்றும் நம்புகிறோம். அதைத்தான் இந்த நேரத்திலே நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய இந்த அளப்பரிய தியாகத்தை மதிக்கக்கூடிய வகையில மூலை முடக்கெல்லாம் கிராமங்களிலே குழுமியிருக்கக்கூடிய நம்முடைய அன்புள்ளம் கொண்ட தாய்மார்கள் முளைப்பாரி எடுத்தும் பால் குடம் எடுத்தும் மொட்டையடித்தும் இளைஞர்கள் ஆரவாரத்தோடும் எழுச்சியோடும் நம்முடைய ஒற்றுமையை காண்பிக்கக்கூடிய வகையில், எழுச்சியை காண்பிக்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவோ கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்ற பொழுதும் கூட அதையெல்லாம் தாண்டி நாம் குழுமி வருகிறோம். நிச்சயமாக மத்திய மாநில அரசுகள் உங்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய வகையிலே விரைவிலேயே தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த நாள் நினைவு, அதே நினைவு நாளை அரசு விழாவாக அறிவிக்கும் என்று நம்புகிறேன். அதே போல மத்திய அரசு தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பெயரில் மதுரை விமானத்துக்கு பெயர் சூட்டப்படும். அதற்கு மாநில அரசு நிச்சயமாக உதவிடும் சிபாரிசு செய்யும் என்று நம்புகிறோம். வரக்கூடிய நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் மயிலிலே வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் கூட வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் மகத்தான வெற்றி அடையக்கூடிய வகையில நீங்கள் ஒரு உணர்வோடு ஒன்றுபட்டு செயல்படுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த விழாவிலே பங்கு பெற்ற அனைவருக்கும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நான் மீண்டும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைகிறேன். வணக்கம்.